மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரவால மாறன் வந்து ஒரு அதிரடியான ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறன் வந்து அப்படியே மெத்தையில் படுத்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து கதவை தட்டுறாங்க யாரோ. ஒரே ஒரு நாள் தான் மெத்தையில் படுத்திருக்கேன், அதுவும் வந்து கொஞ்ச நேரம் கூட தூங்க விட மாட்டாங்களே, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து தூக்க கலக்கத்தோடு பார்க்குறாங்க. பார்த்தா வந்து வீரா வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு வந்து ஆமாம் இப்படி வந்து எனக்கும் தான் ஆசை, நான் சொல்கிறத கேட்காம பழையபடி வந்து மனசு மாதிரி வீட்டுக்கு வரணும்னு, எங்கே வர்ற மாதிரி ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் என்ன இது அப்படின்னு வந்து வீரா வந்து கேட்குறாங்க. அப்போ தான் கிள்ளி பார்க்குறாங்க. பார்த்தா ஓ உண்மையே வந்துட்டாளா அப்படின்னோடனே, அது வேறு ஒன்றும் இல்லை, நான் இல்லைன்னொன்னே மெத்தையில் வந்து படுத்துக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க வீரா. அது ஒன்றும் இல்லை, என் ரூம் தானே, நான் ஏதோ வந்து ஆசையாக வந்து படுத்துட்டேன், சரி அதான் ஆனதாயிடுச்சு, இப்போ மனசு மாதிரி வந்துட்டியா, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொன்னோன்னே வீரா ரூம்குள்ளே வரலான்னு பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்தா நில்லு நில்லு ஒரே ஒரு செகண்ட் என்ன அப்படின்னு கேட்டோன்னே, வலது காலில் எடுத்து வச்சு வா, ஏன்னா இப்போ தான் சண்டை போட்டு சேர்ந்துருக்கோம்ல அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு வந்து வலது காலில் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ளே வராங்க. வந்தோடனே வந்து மாறன் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு மெத்தையில் மறுபடியும் அசந்து படுத்துட்டாங்க. ஆமாம் நீ வந்து போன கோவத்தை பார்த்தா திரும்பி வந்து இந்த பக்கம் வரமாட்டேன்னு நினச்சேன், நான் தான் வந்து மறுபடியும் கெஞ்சி முதல்ல இருந்து போராடணும்னு நினச்சா நீயே திரும்ப வந்துட்டியே, ஏதோ தப்பு பண்ணிட்டோன்னு தெரிஞ்சு புரிஞ்சு வந்துட்டா சரி அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ நான் உன்னை வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில் ஒரு முக்கியமான வேலை இருக்குது போகணும், அதுக்காக தான் கூப்பிட்றேன் வா அப்படின்னு போய் முதல்ல குளிச்சுட்டு ரெடி ஆகு அப்படின்னு சொன்னோன்னே மாறன் வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சி உக்காந்துட்டு அப்படிலாம் வந்து சொன்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் படுத்துக்கிட்டே வந்து அப்படி காலை ஆட்டிக்கிட்டே வந்து மாறன் வந்து பேசுகிறாங்க. ஆமாம் இப்படி சொன்னால் எப்படி, முதல்ல என்கிட்ட வந்து நீ மன்னிப்பு கேளு, அதுக்கப்புறமா வந்து எப்போ பார்த்தாலும் நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா என்ன, நீ கேட்டால் ஆகாதா, நீ இந்த தடவை மன்னிச்சிருன்னு சொல்லு, அதுக்கப்புறமா நான் வேணா உன் கூட வரேன் அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து வேறு வழி இல்லாமல் சரி சரி மன்னிச்சிட்டேன் கிளம்பி வா. இதை பார்த்தா வந்து ரொம்ப திமிராக மன்னிப்பு கேட்குற மாதிரி இருக்கே, அன்பா எப்போதும் போல் என் வீரா எப்படி என்கிட்ட பேசுவாளோ அந்த டோனில் வந்து சொல்லணும் அப்படின்னோடனே வீரா வந்து சிரிச்சுக்கிட்டே மன்னிச்சிரு, இனிமேல் வந்து நான் இப்படிலாம் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அப்போ அப்படி வா, இந்த டோனில் கேட்டேன்னா வந்து இதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இதான் என்னோடய வீராவோட குரல், நான் அந்த 5 நிமிஷம் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகுறாங்க. கீழே வந்து வள்ளி வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. நான் நினச்சி கூட பார்க்கல வந்து இவங்க இவ்வளோ தூரம் வந்து மனசு மாதிரி சேர்ந்து வாழ்கிறாங்களேன்னு சந்தோஷப்பட்டா இப்போ திடீர்னு என்ன சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு பார்க்குறாங்க. பார்த்தா Veera Maaran ரெண்டு பேரும் மாடிப்படியில் ஜோடியாக இறங்கி வராங்க. என்ன இதை பார்த்தோன்னே வந்து வள்ளி வந்து யோசிக்கிறாங்க, என்ன இவன் இவளும் சரி கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு இல்லை ராத்திரி போனான், ஆனால் இப்போ பார்த்தா ஜோடியாக ரெண்டு பேரும் வந்து இறங்கி வராங்க அப்படின்னு சொன்னோன்னே எது எப்படியோ சேர்ந்துட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, என்னம்மா ஒரு 2 நிமிஷத்தில் வந்து என்னை வந்து இவ்வளோ தூரம் பதட்டப்பட வச்சுட்டீங்களே, இப்படி வந்து சேர்ந்து எப்போ பார்த்தாலும் சண்டை போடாதீங்க, நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா என் மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக எப்போதும் போல் இப்படியே பிரியாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இதுக்கெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பைக்கை எடுக்கிறாங்க. எடுத்தோடனே வந்து அம்மா எங்கே போகிறோம் சொல்லலையா அப்படின்னு நான் சொல்லுவேன், நீ முதல்ல போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பைக் எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணி வந்துகிட்டே இருக்காங்க. பைக் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்கப்ப தான் வந்து மாறன் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் வீரா, இது என்ன ஆச்சு, எங்கே போயிட்டுருக்கோம், எதுவுமே சொல்லாமல் இப்படியே வந்து வண்டியை ஓட்டிகிட்டு போகிறது எனக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கலான்ட்டு பார்க்குறாங்க. நீ நேராக ரோடை பார்த்து ஓட்டு, நானாக வழி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட்டு போ ரைட்டு போன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. மாறன் வந்து எதுவாக இருக்கும் அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிச்சுக்கிட்டே பார்க்குறப்ப வந்து வண்டி ஒரு சைடாக வந்து ஓட்டுறாங்க. டே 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 எங்கே போகிற, எல்லாமே உனக்கு தெரியாமல் வந்து எந்த ஒரு விஷயமும் நடக்காது, வா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து வண்டியை வந்து நிப்பாட்ட சொல்கிறாங்க. நிப்பாட்டினோன்னே பார்த்தா, ஆமாம் இங்கே எதுக்கு இந்த ஆஃபீஸுக்கெல்லாம் என்னை அழைச்சிட்டு வந்திருக்க, சொல்கிறேன் மாடிக்கு முதல்ல போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் மேலே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து பார்த்தா அங்கே வக்கீல்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க வீரா. ஆமாம் நீங்கள் எல்லாமே பேசி வச்சுட்டீங்களே, சொன்னபடி எல்லாமே ஈஸியாக கிடச்சிரும்ல அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து வீரா வந்து முதல்ல நீங்கள் கையெழுத்து போடுங்க அப்படின்னோடனே வீரா கையெழுத்து போடுறாங்க. போட்டோன்னே வந்து ஆமாம் நம்ம ரெண்டு பேர் ஃபோட்டோவும் எதுக்கு இங்கே ஒட்டியிருக்கு, ஏதாவது வந்து நம்ம இடம் ஏதாவது வாங்க போகிறோமா சேர்ந்து அப்படின்னு சொன்னால், ஆமாம் எதுவாக இருந்தால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதுக்கு முடிவு பண்ணி கையெழுத்து போடணும் அப்படின்னு வீரா வந்து பொடி வச்சே பேசுகிறாங்க. நீ முதல்ல இதில் வந்து கையெழுத்து போடு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் என்ன விஷயமா கையெழுத்து போடணும் அப்படின்னு கேட்குறாங்க மாறன். அது வேறு ஒன்றும் இல்லை, விவாகரத்து பத்திரத்தில் தான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறது வந்து சரியாக வராது, உனக்கு வந்து நான் எப்போ பார்த்தாலும் நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது வந்து உன் மனசில் வந்து நான் ஆசையை வளர்க்குற மாதிரி ஆகிடும், அதுக்கு ஒரே தீர்வு வந்து இதுதான் முடிவு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே பாரு வீரா, இதெல்லாம் ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கேன், நானும் போனால் போது ஏதோ வந்து விளாட்டுத்தனமாக வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோன்னு பார்த்தா இவ்வளோ பெரிய முடிவை வந்து ஏதோ விளாட்டுத்தனமாக முடிக்கிற, இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது அப்படின்னோடனே என் வக்கீல் வந்து கேட்குறாங்க, என்னம்மா அவர்கிட்ட வந்து எதுவுமே சொல்லாமல் அழைச்சிட்டு வந்திருக்கியா, ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுத்தாதாம்மா எல்லாமே சுமூகமாக இருக்கும், இல்லைன்னு வச்சுக்கோங்க பல வருஷம் இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜாக போயிட்டே இருக்கும், என்னென்னு கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ நீ எனக்காக கையெழுத்து போடுறியா, என் மேலே அன்பு பாசம் எல்லாம் வச்சுருந்தேன்னா இதில் கையெழுத்து போடு, அப்போ தான் நீயும் சந்தோஷமாக இருப்ப நானும் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னோடனே, 1000 நீ சொன்னாலும் உனக்காகலாம் நான் கையெழுத்து போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு கீழே வந்து டீ குடிக்கிற இடத்துக்கிட்டு வந்து டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இருங்க சார் நான் வந்து அவனை சமாதானம் பண்ணி அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கீழே வராங்க.
அப்போ வந்து டீ வந்து குடிக்கிறாங்க. மாறன் வந்து சூடாக இருக்குது அப்படின்னோடனே, நீங்கள் தானே சூடாக கேட்டீங்க அப்படின்னா, நான் சூடாக கேட்டேன், அதுக்காக குடிக்கவே முடியாத அளவுக்காக வந்து போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊதி ஊதி டீயை வந்து குடிச்சிட்ருக்காங்க. டீ குடித்ததுக்கப்புறமா வந்து மாறன் வராங்க. மாறன் கிட்ட வந்து வீரா வந்து பேசுகிறாங்க. இப்போ எதுக்கு நீ வந்து இவ்வளோ தூரம் கோவப்படுற, இப்போ என்ன ஆகிப்போச்சு, என்ன ஆகிப்போச்சா, நம்ம இவ்வளோ நாள் வந்து என் கூட வந்து சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு தானே இருந்தேன், அப்படியே இருந்துட்டு போக வேண்டியது தானே, நானாவது சந்தோஷமாக அந்த ஒரு என் கூட இருக்கேன்னு நினச்சிக்கிட்டாவது இருப்பேன்ல, அதுவும் இப்போ இல்லாமல் இத்தனை நாள் கழித்து வந்து இப்போ திடீர்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நீ முடிவெடுக்கிறது மாபெரும் தப்பு, நல்லா யோசிச்சு பாரு, நீ வாழ்நாள் பூரா வந்து எடுத்ததுலேயே இதுதான் ஒரு மோசமான முடிவு அப்படின்னு வந்து சொன்னோன்னே, எல்லாம் நான் கரெக்டாக தான் எடுத்திருக்கேன், நீ இப்போ கையெழுத்து போட போறியா இல்லையா, உன்கிட்ட பேசுறதுக்கு வேலையே இல்லைன்னு பைக் எடுத்துகிட்டு கிளம்பி இங்கே அவங்க அம்மா சமாதிக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து அப்போ ராத்திரி ஆகிடுதா. இந்த பக்கம் வள்ளி வந்து மாறனை காணுமேன்னு வீரா கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நிச்சயமாக அவன் வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அங்கே மாறன் வந்து அவங்க சமாதி அம்மா சமாதியில் வந்து நினைவிடத்தில் வந்து தள்ளாடிக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. அம்மா, இத்தனை நாள் வந்து நான் வீராக்காக வந்து எப்போதும் நான் கரெக்டாக இருந்தேன், ஆனால் இப்போ பாரு அவளாலேயே வந்து என் மனசை வந்து சுக்குநூறாக உடச்சிட்டு என்னை வந்து இந்த மாதிரி மறுபடியும் பாட்டிலை கையில் எடுக்க வச்சுட்டா, நான் என்ன தான் செய்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அவன் மேலே வந்து நான் காதலை வச்சதை தவிர அவளுக்காக நான் வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாமே நல்லது தானமாக செஞ்சுருக்கேன், அவள் குடும்பத்துக்கும் சேர்த்து நான் எந்த ஒரு தப்பும் பழியும் எல்லாமே வந்து ஏற்றுக்கிட்டது எதுக்காக, அவள் சந்தோஷமாக இருக்கணும், அவளுக்கு வந்து நல்லபடியாக வாழ்க்கை கொடுக்கணுங்கிறதுக்காக தானே இவ்வளோ தூரம் நான் போராடி அவளை படிக்க வைக்கிறதுக்காக. அவளை படிக்க வைக்கணும்னு நான் நினச்சது வந்து தப்பாக? இப்படி ஒரு விஷயத்துக்காக வந்து அவள் என்னை வந்து வேண்டான்னு வாழ்க்கையில் வந்து வெறுத்து ஒதுக்கிட்டாளே, நான் எங்கே போய் இதெல்லாம் சொல்லுவேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அப்படியே கீழே வந்துடுறாங்க. அங்கேயே மாறனை காணோன்னு ஃபோனுங்க சுவிட்ச் ஆஃபில் இருக்கனால வள்ளி வந்து பயந்துக்கிட்டே வந்து தேடுறாங்க. வீராவும் பதட்டப்படுறாங்க. அதோட முடியுது.